குமார, எங்கயா இருக்க? சாப்பிட்டியா? ஆஹா. எப்பயா ஊருக்கு வர? ஒரு எட்டு வந்துட்டு போயா. பார்த்துட்டு ஆளாச்சுல, பார்க்கணும் போல இருக்குதுயா.
சொல்லுங்க குமார். ஆ மேலே வாங்க, சார் இருக்காரு. வாங்க குமார். உங்கள் சிம் கார்டு விஷயமா நேற்று சார்கிட்ட பேச ட்ரை பண்ணேன். ஆனால் அவர் எதையும் காதில் வாங்கிக்கிற நிலமையிலே இல்லை. நீங்கள் வேறு வேலைக்கு சேர்ந்து ரெண்டு மாதத்துலேயே ரிசைன் பண்ணிட்டீங்களா? நான் என்னால் ஸ்ட்ராங்காக எதுவும் ரெக்கமெண்ட் பண்ண முடியல. நீங்கள் வேணால் ஒரு டைம் சார்கிட்ட பேசி பாருங்களேன். இவர் இவர் தான் உங்கள் அப்பாவா? ஓகே ஓகே, இவரை வச்சு பேசுகிறது பெட்டராக இருக்கும். ஒரு செகண்ட் இருங்க, சார்கிட்ட கேட்டு வரேன். சார்,
ம்,
மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ண மிஸ்டர் குமார் வந்திருக்காங்க சார்.
என்ன விஷயம்?
Sir, already I told you sir, அந்த சிம் கார்டு விஷயமா.
ம், அந்த சிம் கார்டு இப்போ யார் யூஸ் பண்ணுறாங்க?
நான் தான் சார் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அதில் ஏதாவது கான்டாக்ட்ஸ் இருக்கா?
இல்லை சார், ஒன்றும் இல்லை சார்.
வர சொல்லுங்க.
Okay sir. Sir,
என்ன வேணும்?
SIM card sir.
அறிவில்லை உனக்கு? இது ஆஃபீஸ் நம்பர் தெரியாதா?
எங்கேயாவது போவீங்க, எவ்வளவு பார்த்து பல்லு இழிப்பீங்க, நம்பர் தருவீங்க, இங்கே வந்து சிம் கார்டு கேட்டு நிற்பீங்க. ரிசைன் பண்ணதுக்கப்புறம் எந்த மூஞ்சி வச்சுட்டு இங்கே வந்து நிற்கிற? Get out.
Sir please sir.
ஓங்கி அப்பிடுவேன், வெளியில போடா.
சார், அவர் என்ன சொல்கிறாருன்னு ஒரே ஒரு டைம் கேளுங்க சார்.
ம்,
சார், எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம் சார். எனக்கு அம்மா கிடையாது சார், அப்பா மட்டும். சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா பிரிஞ்சும் ஒரு நாள் கூட தனியாக இருந்ததில்லை சார். இங்கே வேலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் சார் ஃபர்ஸ்ட் டைம் அவர்கிட்ட நான் தனியாக வந்தேன் சார். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சார் நான் ஒரு மொபைல் கூட வாங்கினேன் சார். அதுவும் நீங்கள் கொடுத்த கம்பெனி நம்பர் தான் சார் நான் அவருக்கு கொடுத்துருந்தேன். ஒரு நாள் கூட தவறாமல் டெய்லி நைட் எனக்கு ஃபோன் பண்ணுவார் சார். சார், எங்கள் அப்பாவுக்கு எழுத படிக்க தெரியாது சார். இருந்தாலும் நான் கொடுத்த நம்பர் பக்கத்தில் ஒரு பூத்தில் போய் யாருக்கிட்டாச்சும் கொடுத்து அதை டயல் பண்ண தர சொல்லி பேசுவார் சார். இடையில எப்படியும் அந்த நம்பர் அவர் மிஸ் பண்ணிட்டார் சார். அதனால ஒரு பத்து பதினஞ்சு நாளா அவரால் என் கூட பேச முடியல சார். அதுலேயே அவர் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டார் சார். நான் மறுபடியும் ஊருக்கு போய் அவருக்கு நம்பர் எழுதி கொடுத்துட்டு தான் சார் வந்தேன். ஆனால் இவர் இதுவும் தொலைஞ்சிச்சுன்னா எங்க கூட பேச முடியாம போயிருமோன்னு நினைச்சு அந்த நம்பரை கையில பச்சை குத்திட்டார் சார். பாருங்க சார். அதனாலதான் சார் என் வாழ்நாள் ஃபுல்லா இந்த நம்பர் தான் என் நம்பரா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
சிம் கார்டை அவர் பேர்லேயே மாற்றி கொடுத்துருங்க.
Okay sir.
Sir ரொம்ப thanks sir.
எல்லா அப்பாக்களுமே தன்னோட பிள்ளைங்க மேலே அன்பு காட்டுவாங்க. ஆனால் ஒரு சில அப்பாக்கள் மட்டும்தான் அந்த அன்பு எவ்வளவு பெருசுன்னு காட்டுவாங்க.